வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. தேசிய நெடுஞ்சாலைகளில் முதற்கட்டமாக ட்ரக் மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்களுக்காக 1000 மேம்பட்ட ஓய்வு இல்லங்கள் கட்டப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். வருகின்ற 8ஆம் தேதி திமுக எம்பிக்கள் கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று TR Balu அவர்கள் அறிவித்துள்ளார். பஞ்சாப் கவர்னர் பதவியை பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் தனிப்பட்ட காரணங்களுக்காக இன்று ராஜினாமா செய்துள்ளார். பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான LK Advani அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அத்வானி அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். குரூப் 2 தேர்வர்களுக்கான நேர்முக தேர்வு பிப்ரவரி 12ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என்று TNPSC தேர்வாணையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வருகின்ற 25ஆம் தேதி பல்லடத்தில் நடைபெறவுள்ள பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணா நினைவு நாளையொட்டி அறிஞர் அண்ணா அவர்களின் படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயினிலிருந்து மரியாதை செலுத்தினார். காரைக்குடியில் 101 கோடி ரூபாயில் அரசு சட்டக் கல்லூரி புதிய கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியதற்கு தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் நடிகர் விஜய் அவர்கள். மேலும் 2024ஆம் ஆண்டிற்கான பொதுத் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலே இலக்கு என்றும் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அசாம் மாநிலத்திற்கு செல்கிறார். மேலும் இங்கு 11,000 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அண்ணா சதுக்கத்தில் புனரமைப்பு பணிகள் நடைபெறுவதன் காரணமாக இன்று நடைபெறவுள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் 55வது நினைவு நாள் முன்னிட்டு பேரறிஞர் அண்ணா மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரின் நினைவிடத்திற்கு இடையே அமைந்துள்ள பகுதியில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்ட உதவி மருத்துவ அலுவலர்களுக்கான பொது கலந்தாய்வு இன்றும் நாளையும் நடைபெறும் என்று மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. சென்னையில் புதிதாக 3 இடங்களில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சர் KN Nehru அவர்களுக்கு எதிராக திருச்சி நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி காலை 10 மணிக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக சம்பைய சோரன் அவர்கள் நேற்று பதவியேற்றுக் கொண்டார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஜி.கே. வாசன் அவர்கள் சந்தித்து பேசினார். நடிகர் விஜய் அவர்கள் புதிதாக அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கும் நிலையில் தாய் சோபா அவர்கள் விஜயின் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்காக நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இன்று சென்னையில் கல்வி உதவித்தொகை திட்டத்திற்கான தேர்வு நடைபெற உள்ளதன் காரணமாக சென்னையில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் வருகின்ற 13ஆம் தேதி சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,960 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.